வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன் மனதிற்குள் தோன்றக்கூடிய எந்த விடயத்தையும் தன்னுடைய முகநூலில் அவர் பதிவிடுவது வாடிக்கை. அப்படித்தான் தற்பொழுது அவருடைய முகநூலில் ஒரு விடயம் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அது என்னவென்றால், விஜய் அவர்களை மையப்படுத்திய கருத்து. விஜய் அவர்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா என்ன கருத்தை பதிவிட்டிருக்கிறார் என்கின்ற கேள்வி இந்த தலைப்பிலிருந்தே நீங்கள் புரிந்திருப்பீர்கள். அதில் சொல்லி இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, அந்த தகவல்களை தெரிந்தால்தான் வைத்தியர் அர்ஜுனா எந்த கோணத்தில் பயணிக்கிறார், தமிழக வெற்றி கழகத்திற்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய இடம் என்ன என்கின்ற பல விடயங்களை குறித்து நாம் அறிய முடியும். விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் கால் பதித்த மறு நிமிடத்தில் இருந்து இங்கு எப்படி, அதாவது இலங்கையில் எப்படி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் சந்தித்தாரோ, அதுபோல விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் இறங்கிய மறு நிமிடத்திலிருந்து எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிறார். அவர் எதை செய்தாலும் விமர்சிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கி வைத்திருக்கிறது ஆளும் கட்சி. அதற்காக பெரும்பாலான ஊடகங்களுக்கு மாத தவணையில் அவர்களுக்கு பணம் பேசப்பட்டு விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் என்ன செயல்பாடுகள் செய்தாலும் அதை குறித்து விமர்சிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைக்கிறார்கள். இந்த கடுமையான விமர்சனங்களை எடுத்து வைக்கக்கூடிய களம் எப்பொழுதிலிருந்து மாறியது என்கின்ற விடயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் மு க முத்து, இவர் சில திரைப்படங்களில் நடித்திருந்தார். இவரைத்தான் தன்னுடைய வாரிசாக அரசியலில் கொண்டு வர வேண்டும் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் திட்டமிட்டிருந்தார் என்கின்ற செய்தி அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. எம்ஜிஆருக்கு எதிராக மு க முத்துவை கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் கலைஞர் எடுத்த பல விடயங்கள் எதிர் வினையாக மாறிப்போய் விட்டது என்பது பலராலும் பேசப்படுகின்ற ஒரு செய்தி. அந்த மு க முத்து அவர்கள் வயது மூப்பின் காரணமாக மரணத்தை தழுவி விடுகிறார். அந்த மரணத்திற்கு துக்கம் விசாரிப்பதற்காக நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் சாட்டை துரைமுருகன் அவர்களும் இன்னும் அந்த கட்சியை சார்ந்த இரண்டு பிரமுகர்களும் இணைந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்க செல்கின்றார்கள். இந்த சந்திப்பின் போது நாங்கள் துக்கம் விசாரிக்க சென்றோம் என்று அவர்கள் சார்பில் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த துக்கம் விசாரிப்பு நடந்த மறு நாளிலிருந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் நடத்துகின்ற சாட்டை என்கின்ற அந்த வலையொலியில் விஜய் அவர்களையும் விஜய் அவர்களுடைய கட்சியையும் கடுமையாக தாக்குவதற்கான ஒரு களத்தை எடுத்தார். அதை நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடிகின்றது. அதுபோல நாம் தமிழர் இயக்கத்தின் சீமான் அவர்களும் கடுமையான விமர்சனங்களை தவெகவின் மீது எடுத்து வைக்க தொடங்கினார். ஒரு கட்டத்தில் நீ நான் வாடா போடா என்று பேசக்கூடிய அளவிற்கு சீமான் அவர்களுடைய அந்த வார்த்தை ஜாலங்கள் இருந்தது என்பதும் நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படி என்றால் இவர்கள் யார் சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை எதிர்ப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். இதற்கான விளக்கத்தை நான் தெளிவாக சொல்ல விரும்பவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் மக்கள் மன்றத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒன்றாக உருமாறிக்கொண்டு இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற கட்சியை விஜய் தொடங்கியிருக்கிறார் என்று சொன்னவர்கள் இன்று முதன்மையான சக்தியாக தமிழகத்தில் அது மாறிவிட்டது என்கின்ற செய்தியை எடுத்து வைத்திருக்கக்கூடிய களங்களை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி, அல்லது இன்று அல்ல, அவர் அந்த தன்னுடைய முகநூலில் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி, அந்த செய்தியில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், மாற்று அரசியல் களத்தை கையில் எடுத்துக்கொண்டு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன். சகலை வாருங்கள், ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா பதிவிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நான் சீமானை ஆதரிப்பதாக சொல்கின்றார்கள். சீமானை ஆதரிப்பதற்கு நான் என்ன அறிவு இல்லாதவனா என்கின்ற கேள்வியையும் வைத்தியர் அர்ஜுனா கேட்டிருக்கிறார். அப்படி என்றால் தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் அல்லது என்கின்ற ஒரு துடிப்பு வைத்தியர் அர்ஜுனாவிற்கு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்களும் தலைவரும் என்னென்ன இக்கட்டுகளை சந்தித்து கொண்டிருக்கின்றார்களோ அதே இக்கட்டுகளைத்தான் இலங்கை மண்ணில் த அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு அரசியல் தளத்திலும் வைத்தியர் அர்ஜுனா சந்தித்து கொண்டிருக்கின்றார். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா ஒரு மாற்றத்திற்கான அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டு இலங்கை மண்ணில் அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் மக்கள் மன்றத்தில் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதை விட வைத்தியர் அர்ஜுனாவால் தான் தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வர முடியும் அரசியல் ரீதியாக என்கின்ற களம் வலுவடைந்திருக்கிறது. இதை நாம் இப்பொழுது பார்க்க முடிகின்றது. யாருக்காவது பிரச்சனை எழுகின்ற பொழுது அவர்கள் மனதில் தோன்றக்கூடிய ஒரு உருவமாக வைத்தியர் அர்ஜுனா இலங்கையில் மாறி இருக்கிறார் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அரசியலில் ஒரு நேர்மையான களத்தை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒருவரால் தான் ஒரு நேர்மையானவரை ஆதரிக்க முடியும்.
நீங்கள் தற்பொழுது உள்ள சூழலில் அரசியல் களத்தை, அதாவது தமிழக அரசியல் களத்தை எடுத்து பார்ப்பீர்கள் என்றால் இன்று பல தலைவர்கள் அரசியலை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தலைவர்களுடைய அரசியல் பயணம் ஆரம்பித்த பொழுது இவர்களுடைய நிலைமை எப்படி இருந்தது என்றால் சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் அரசியலுக்குள் வந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடிய சொத்தின் மதிப்பு பலரை வியக்க வைத்திருக்கிறது என்பதை விட பணக்கார பட்டியலில் இது உலகத்திற்கு போட்டி போடக்கூடிய களத்தை எடுத்திருக்கிறது. அதுபோல நாம் தமிழர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை குறித்து பேசுகின்ற பொழுது குறிப்பிடுவார்கள், அவர் மக்களோடு மக்களாக நிற்கக்கூடியவர், விவசாயியின் மகன், ஏழைகளின் மகன், அல்ல அதாவது வறியவர்களின் மகன், கஷ்டப்படுகிறவர்களின் மகன் என்கின்ற வர்ணனைகள் கொடுக்கப்படுகின்றன. ஆனால் சீமான் அவர்கள் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காரின் விலை அறுபது லட்சத்தை தாண்டக்கூடியது என்றும், அது சாலைக்கு விதிக்கக்கூடிய அந்த வரி விதிப்புகள் எல்லாவற்றையும் சேர்த்தால் எழுபத்தி ஐந்து லட்சத்தை தாண்டக்கூடியது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒரு விவசாயியின் மகன், ஒரு ஏழையின் மகன் என்கின்ற அடையாளத்தை எல்லாம் சொல்லக்கூடிய எவராவது ஒருவர் இவ்வளவு ஆடம்பரமான காரில் பயணிப்பாரா என்பது கேள்விக்கணைகள் என்கின்றார்கள் பலர். இன்னும் ஒரு சிலர் சீமான் அவர்கள் தன்னுடைய மனைவிக்கும் இதுபோன்ற விலையுயர்ந்த காரை வாங்கி கொடுத்திருக்கிறார் என்ற கருத்தை பதிவிடுகின்றார்கள். இதற்கு பணம் எங்கிருந்து கிடைத்தது என்கின்ற பொழுது அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் கொடுத்த நிதி என்று அது மூடி மறைக்கப்படுகிறது. ஆனால் தன்னுடைய இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணமாக தன்னுடைய ஒவ்வொரு படத்திற்கும் கூலியாக அல்லது சம்பளமாக பெற்றுக்கொண்டிருந்த விஜய் அவர்கள் அதை தூக்கி தூரே எறிந்துவிட்டு மக்களுக்காக மக்கள் களத்தில் மக்களுடைய பணிகளை செய்வதற்கு நான் களத்திற்கு வந்திருக்கிறேன் என்று வந்திருக்கிறார் என்கின்ற பொழுது இதுவரை கரைபடாத ஒரு கரமாக அவருடைய கரம் இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல ஒட்டுமொத்தமாக இளைஞர்கள் சார்ந்த ஒரு கட்டமைப்போடு ஒரு அரசியல் மாற்றத்திற்கான ஒரு களத்தை விஜய் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு அரசியல் களமாக மாறியிருக்கின்றது. அப்படிப்பட்ட விஜய் அவர்களை வைத்தியர் அர்ஜுனா வரவேற்பதும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து சொல்வதும் இரு அதாவது தொப்புள் கொடி உறவுகளை இணைக்கக்கூடிய களங்களாக அவைகள் மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.